வணக்கம். ஆங்கிலேயருடைய வருகைக்கு அப்புறம் அவங்க எங்கெல்லாம் கால் எடுத்து வைக்கிறாங்களோ அங்கே இருக்கிற மதம், கலாச்சாரம், அவங்க கற்றுக்கிட்ட விஷயங்கள், அது தவிர அவங்க அவ்வளோ காலமாக பயன்படுத்திட்டு வந்த மருத்துவ அறிவு, மற்ற எல்லா விஷயங்களும் எல்லாத்தையுமே அங்கேருந்து மொத்தமாக அழிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அதில் ஏதாவது எஞ்சி இருக்கான்னு பார்த்தா ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி தான் ஆங்கிலேயர்கள் எங்கெங்கெல்லாம் கால் எடுத்து வைக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்தியாவுக்குள்ளே அவங்க கால் எடுத்து வச்சோன்னா நடக்கும்னு எதிர்பார்த்தாங்க. அதில் முக்கியமானது ஹிந்து மதமும். அதை அழிச்சிருவோம், அழிச்சு ஒன்று தரமட்டமாக ஆக்கிடுவோம் அப்படின்னு நினச்சாங்க. அதை நமக்கு காப்பாற்றி திருப்பி கொடுத்த பெருமை வந்து பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரையே சாரும். அவங்க இருக்கிற காலத்திலேயே தான் அவரும் இருந்தார். கோயில் தக்ஷிணேஸ்வரம் காளி கோயில் கட்டினது வந்து ராணி ரசமணி தேவி அப்படிங்கிறவங்க. அவங்க அந்த கோயிலை க கட்டினதுக்கப்புறம் இந்த கோயிலை பாதுகாக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும் அப்படின்னு நினச்சாங்க. அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் கூட நடக்கலை. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு தாழ்ந்த குலத்தை சார்ந்த பெண்மணி அப்படிங்கிறனால உயர்ந்த குலத்திலிருந்து வந்து யாரும் வந்து அது கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறதுக்கோ இல்லை அதில் கோயிலில் அன்றாடம் நடக்கக்கூடிய பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு கூட எந்த ஒரு புரோகிதரும் வரலை. அந்த அம்மா அந்த காலத்திலேயே நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி எட்டு லட்சம் ரூபா செலவு பண்ணி தக்ஷிணேஸ்வரம் கோயிலை கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கதை வந்து தனி. அதுக்கப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்தார். அந்த கோயிலை பார்த்துக்கிறதுக்காக அவரே அவரே முழு நேரமாக காளிக்கு பூஜை பண்ணுறதுக்காக அவர் வந்தார். அவரை மாதிரி ஒரு முழு அர்ப்பணிப்பு உள்ள ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. அது பூஜையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஆழ்ந்த ஒரு அர்ப்பணிப்பு அவர்கிட்ட இருந்தது, ராமகிருஷ்ணர்கிட்ட இருந்தது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பூஜைனா ஏதோ கொஞ்ச நேரத்தில் ஒரு ஒரு அரை மணி நேரமும் ஒரு மணி நேரமும் முடிஞ்சிடும். ஆனால் அவர் எப்போ பூஜை முடிப்பார்னு யாருக்கும் தெரியாது, எப்போ அலங்காரத்தை முடிப்பார்னு தெரியாது, எப்போ அந்த பாட்டெல்லாம் பாடி முடிப்பாருன்னு தெரியாது. இந்த மாதிரி அது அவர் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்வார். அதாவது காளிக்கு அலங்காரம் பண்ணுவார், அந்த கையில் அந்த பூவை எடுத்துப்பார், எடுத்துட்டு அதை மோந்து பார்ப்பார். மோந்து பார்த்துட்டு நல்ல வாசனையாக இருக்குது, இந்த நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி காளிக்கு வைப்பார். அதுக்கப்புறம் இந்த பூ கொஞ்சம் சரியில்லையே, இதை நான் எடுத்துட்றேன் அப்படின்ட்டு எடுத்துருவார். இதே மாதிரி நெய்வேத்தியத்துக்கும் இதே மாதிரி தான் பண்ணுவார். அதாவது கையில் எடுப்பார், அதை கொஞ்சம் சுவைச்சு பார்ப்பார், நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, இது இது நல்லா இருக்குது, நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி காளிக்கு நாக்கு கிட்ட கொண்டு போய் நீட்டுவார். அதுக்கப்புறம் வந்து இந்த இனிப்பையும் சாப்பிட, இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீட்டுவார். இந்த மாதிரியெல்லாம் அவர் ரொம்ப ரசித்து ருசித்து அதை காளி சிலைன்னே நினைக்கல அவர், அப்படியே ஒரு உண்மையானவே தேவி அங்கே நிற்கிற மாதிரியே நினச்சி பாவனையில் அவர் பக்தி செலுத்துவார். எனக்கு இன்னும் நீ காட்சி தரமாட்டையா அப்படின்னு சொல்லிட்டு காலை கட்டி பிடிச்சி அழுவார். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அவர் நெகிழ்ச்சியோடு முழு அர்ப்பணிப்போடு அவர் செய்வார். அதனால் அது நேரம் போகிறதே தெரியாது. ஒரு நாள் அந்த ரசமணி தேவி அந்த அம்மையார் வராங்க, அந்த கோயிலை கட்டினவங்க அந்த கோயிலுக்கு பூஜைக்கு வராங்க. அப்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் பாடிக்கிட்டு இருக்காரு. அந்த ரா ராணி ரசமணி தேவி வந்து அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ராமகிருஷ்ணரை பாடினார்னா எல்லாருக்கும் அப்படியே மயிர் கூச்சரியும் பக்தி பரவசம் ஆயிருமா, அந்த அளவுக்கு அவர் பாடுவாராம். தேவி அப்படியே தத்ரூபமாக அங்கே இருக்கிற மாதிரியே பாவிச்சு பாடுவார். அந்த ரசமணி தேவியும் அப்படியே நினச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு பாட்டை நிப்பாட்டிட்டு போய் பலார்னு ஒரு அறை அரைஞ்சிருவார். இங்கேயும் வந்து அதே நினப்பில் இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து மறுபடியும் பாட பாட ஆரம்பிச்சிருவார். அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. யாராவது வேலைக்காரங்க வேலை செய்கிறவங்க தான் நியமித்த ஒரு புரோகிதர் வந்து இப்படி வந்து அரைஞ்சிட்டு போனால் ஒரு முதலாளிக்கு எல்லாருக்கும் முன்னாடியும் எந்த மாதிரி மனோபாவம் இருக்கும். ஆனால் அந்த அம்மா நினச்சாங்களாம், நான் நினச்சிட்டு இருந்தது இவருக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு நினச்சாங்களாம். அவங்க என்ன நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருந்தது, அதை பற்றின வழக்கு விசாரணையெல்லாம் இருந்தது வழக்காடு மன்றத்தில், நீதிமன்றத்தில். அது எப்படி முடியும் எப்படி நடக்கும் தெரியலையே அப்படின்னு அவங்க ரொம்ப யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் அந்த அம்மா நினச்சாங்களாம், நம்ம ஒரு சரியான ஒரு ஆளை தான் கோயிலுக்கு நியமிச்சிருக்கோம், நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு ஆத்மார்த்தமான ஒருத்தர்கிட்ட தான் நம்ம இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சாங்க. அது சொல்லும் போதே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. இந்த விஷயத்த நான் உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.